கடந்த ஏழு பிக்பாஸ் சீசன்களை தொகுத்து வழங்கி வந்த கமல் திடீரென தான் இனி இந்த நிகழ்ச்சிக்கு தொகுப்பாளராக இருக்கப் போவதில்லை என்ற அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். இப்படி கமல் அறிவித்தது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் அடுத்தது யார் தொகுத்து வழங்குவார்கள் என்ற கேள்விதான் தற்போது சோசியல் மீடியாவில் பேசும் பொருளாக உள்ளது.
உடனே எட்டாவது சீசனை தொகுத்து வழங்கப் போவது யார் என்றும் எட்டாவது சீசன்ல போட்டியாளர்கள் யார் என்றும் பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்ப்பு வலுக்க தொடங்கியது. போட்டியாளர்கள் என்று ஒரு லிஸ்ட் தற்போது சோசியல் மீடியால வலம் வருகிறது. அதுல பாத்தீங்கன்னா TTF Vasan, cook with கோமாளியால் புகழ்பெற்ற நடிகை Zoya, நடிகர் RiyazKhan, இந்தியன் டூ படத்துல நடித்திருந்த ஜெகன், PoonamBajwa, vijay டிவியில பிரபல தொகுப்பாளர் MaKaPaAnand, காமெடியன் குரேசி, பாரதி கண்ணம்மா நடிகர் Arun Prasad, பாக்கியலட்சுமி சீரியல் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர் Ranjith, பிரபல யூடியூபர் AmalaShaji, நடிகை Anandhi, PreityMukhundhan, Samyukta உள்ளிட்ட பிரபலங்கள் கலந்து கொள்ள இருப்பதாக சொல்றாங்க. இது தோராயமான லிஸ்ட் என்றாலும் இதுல பல பிரபலங்கள் கண்டிப்பா நிகழ்ச்சியில இருப்பாங்க என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில
Bigg boss எட்டு நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் யாருன்னு இதுவரைக்கும் உறுதிப்படுத்தாத நிலையில தற்போது vijay டிவியின் Bigg boss eight நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போவது உங்கள் vijay சேதுபதி என விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தற்போது தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த நிகழ்ச்சியில அடுத்த தொகுப்பாளர் யாருன்னு.